Welcome by students, viewers and respectable people to my channels. Right students and viewers, நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது 11th உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் ரெண்டாவது லெசன் பார்த்துட்ருக்கோம். ரெண்டாவது லெசனோட பேர் விலங்குலகம், இங்கிலீஷில் கிங்டம் அனிமேலியான்னு சொல்லுவோம். இந்த லெசன் இன்றைக்கி நம்ம விறுவிறுப்பாக பார்க்குற இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா குருத்தெலும்பு மீன்கள், இங்கிலீஷில் கான்ட்ரியாசஸ் ஃபிஷ்ன்னு சொல்லுவோம். வாங்க உள்ள தலைப்புக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குற இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பு என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2.4.5 வகுப்பு குருத்தெலும்பு மீன்கள். சரிங்களா? இங்கே ஆன்சர் இருக்குது, குருத்து எலும்புகளை கொண்ட மீன்களை குருத்தெலும்பு மீன்கள் என்கிறோம். ஸோ இந்த விலங்குகளை உள்ளே இருக்கக்கூடிய அதனுடைய உடம்புக்குள்ள இருக்கிற அந்த அகச்சட்டகமாக நினைக்கக்கூடிய அந்த உள்ளுக்கிற எலும்புகள் அனைத்துமே குருத்தெலும்புகளால் ஆக்கப்பட்டன. அனைத்துமே குருத்தெலும்புகளால் ஆக்கப்பட்டவை. ஆக குருத்தெலும்புகளால் ஆக்கப்பட்ட அகச்சட்டகங்களை உள் எலும்புகளை கொண்ட விலங்குகளை குருத்தெலும்பு மீன்கள் என்கிறோம். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், குருத்தெலும்புக்கு வந்து இங்கிலீஷில் கார்ட்லேஜீனஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த எலும்புக்கு வந்து போன், கார்ட்லேஜீனஸ் போனுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த எலும்புகள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், வளையக்கூடிய, சரிங்களா, முறியக்கூடிய ரொம்ப ஒரு இலகுவான லேசான எலும்புகள். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எலும்புகளை கொண்ட மீன்களை குருத்தெலும்பு மீன்கள் என்கிறோம். இங்கே பாருங்கள், கிரேக்கத்தில் கான்ட்ரோஸ் அப்படின்னா குருத்தெலும்பு அப்படின்னு அர்த்தம். இக்திஸ் அப்படின்னா மீன்கள். சரிங்களா? குருத்தெலும்புகளை கொண்ட மீன்களை குருத்தெலும்பு மீன்கள் என்கிறோம். ஸோ கடல்வாழ் மீன்களான இவற்றின் அகச்சட்டகங்கள் குருத்தெலும்பினால் ஆனது. ஸோ கடலில் வாழக்கூடிய மீன்களாகிய இவர்கள் எல்லாமே மீன்கள் தான். சரிங்களா? குருத்தெலும்பு வரக்கூடியதெல்லாம் மீன்கள் தான். இந்த கடலில் வாழக்கூடிய இந்த மீன்கள் அனைத்துமே குருத்தெலும்பினால் ஆக்கப்பட்டவை. சரிங்களா? மெயினாக கடலில் தான் வாழும். சரிங்களா? கூடவே வாழ்நாள் முழுவதும் முதுகு நாணை கொண்டுள்ளன. அதாவது அந்த மீன்கள் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை, சரிங்களா, இறக்கும் தருவாய் வரை தனக்கு ஒரு ஆதரவு அமைப்பாக வாழ்நாள் முழுவதும் முதுகு நாணை நோட்டோகார்டை பெற்றுள்ளன. கூடவே புறப்படலத்திலிருந்து உருவான, சரிங்களா, புறப்படலம்னா அது அந்த வெளி அமைப்புகள், புறப்படத்திலிருந்து உருவான பிளக்காய்டு செதில்கள் போர்த்தப்பட்ட கடினமான தோல் காணப்படுகிறது. சரிங்களா? ஸோ இந்த குருத்தெலும்பு மீன்களில் தோல் வந்து நல்லா கடினமாக இருக்குது. அந்த தோல் கடினமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா புறப்படலத்திலிருந்து உருவான பிளக்காய்டு ஸ்கேல்கள். சரிங்களா? பிளக்காய்டு ஸ்கேல்கள் புறப்படலம், அதாவது வந்து இந்த எக்டோடம்னு சொல்லணும் இல்லைங்களா, கரு வளர்ச்சியில் கரு வளர்ச்சியின் போது எக்டோடம் எண்டோடம் பேசணும், புற அடுக்கு நடு அடுக்கு உள்ளடுக்குன்னு பார்த்தீங்களா, அந்த புற அடுக்கிலிருந்து உருவான பிளக்காய்டு ஸ்கேல்கள், அந்த பிளக்காய்டு ஸ்கேல்களினால் அந்த குருத்தெலும்பு மீன்களுடைய தோல் போர்த்தப்பட்டுள்ளது அல்லது சூழப்பட்டுள்ளது. பிளக்காய்டு ஸ்கேலோட அந்த தோல் இருக்கிறனால கடினமாக உள்ளது. சரிங்களா? பிளக்காய்டு ஸ்கேலாக போர்த்தப்பட்ட கடினமான தோல் காணப்படுகிறது. அதுக்கடுத்தது அக மற்றும் புற அமைப்பில் சமச்சீர் இல்லாமல் சமச்சீரற்று காணப்படக்கூடிய தன்மை கொண்ட ஹெட்ரா சர்க்கிள் வால் துடுப்பு காணப்படுகிறது. ஸோ இதில் வந்து வால் துடுப்பில் நிறைய வகைகள் இருக்குது. சரிங்களா? ஸோ முதுகுப்புற துடுப்பு, இந்த துடுப்புல 2-3 வகை இருக்குது. முதுகுப்புற துடுப்பு, இடுப்பு பக்க துடுப்பு, அதுக்கடுத்தது வால் துடுப்பு. இப்படி துடுப்புகளை நீங்கள் ஈஸியாக பிரிக்கலாம். ஆனால் இதில் என்ன சிறப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மீன்களில், இந்த குருத்தெலும்பு மீன்களில் இந்த வால் துடுப்பில் ஒரு சின்ன வேறுபாடு இருக்குது. வால் துடுப்பு வந்து பின்னாடி ரெண்டு பிரிவாக பிரியும் சம அளவில். ஆனால் இதில் கொஞ்சம் வித்தியாசமாகுது பாருங்க. எப்படின்ட்டு படம் போடுறோம் பாருங்க. இதான் வால் துடுப்பு முழுசாக. இது என்னது? முழுசாக வால் துடுப்பு. சரிங்களா? ஸோ இந்த வால் துடுப்பில் இந்த பகுதி கொஞ்சம் நீளமாக இருக்குது இல்லையா? இந்த பிரிவு கொஞ்சம் எப்படி இருக்குது? குட்டையாக இருக்குது. சரிங்களா? ஆனால் ரெண்டும் சேர்ந்ததாக வால் துடுப்பு. ரெண்டு பிரிவுகளும் சேர்ந்ததே வால் துடுப்பு, வால் துடுப்பு அப்படிங்கிற. ஆனால் இந்த உயிரிகளில் அந்த ரெண்டு பிரிவுகளுமே சமமான அளவில் இல்லை. ஸோ ஒரு பிரிவு சற்று நீளமாகவும் இன்னொரு பிரிவு சற்று நீளம் குறைவாகவும் குட்டையாகவும் உள்ளது. இவ்வாறு நீள வித்தியாசம் இருப்பதால் இந்த அமைப்பை ஹெட்ரா சர்க்கிள் வால் துடுப்பு அப்படிங்கிறோம். ஹெட்ரானா மாறுபட்ட, சர்க்கிள்னா அந்த வால் துடுப்புகள் அந்த அமைப்பில் காணப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ சமச்சீர் ஒரு 3 மார்க்கில் கேட்பாங்க, ஹெட்ரா சர்க்கிள் வால் துடுப்பு என்றால் என்ன? ஓகே. ஸோ ஆக அதாவது இந்த துடுப்புகள், இந்த வால் துடுப்புகள் நீங்கள் வெளிப்புறத்தில் உற்று நோக்கினாலும் சரி, அதே உள்புறத்தில் உற்று நோக்கினாலும் சரி, ஸோ அந்த அளவுகள் வந்து கண்டிப்பாக ஒரு பகுதி இன்னொரு பகுதி வந்து சற்று நீளம் குறைவு, இல்லை ஒன்று நீளம் அதிகமாக இருக்குது. ரெண்டு பகுதிகள் இருந்துச்சுன்னா ஒன்று நீளமாகவும் இன்னொன்று நீளம் குறைவாக உள்ளது. இது வந்து பொது. ஆக சமச்சீரற்ற அகப்பகுதி மற்றும் புறப்பகுதி இரண்டு அமைப்பிலுமே சமச்சீரற்ற, சமச்சீர் இல்லாத தன்மை கொண்ட ஹெட்ரா சர்க்கிள் வால் துடுப்பு காணப்படுகிறது. சரிங்களா? இது ஒரு 3 மார்க். ஸோ வயிற்றுப்புறத்தில் காணப்படும் வாயினுள், இதில் வாய் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வயிற்று பகுதியில். இந்த உயிரிகளுடைய வாய் எங்கே இருக்குன்னா வயிற்றுப்புறத்தில். ஸோ முதுகுப்புறம்னா மேல் பகுதி, கீழ்ப்புறங்கிறது வயிற்றுப்பகுதி. அப்போ வந்து வாய் எப்போதும் முன்பகுதியில் இருக்கும். ஆனால் இந்த உயிரிகளில் வாய் பார்த்தீங்கன்னா சரிங்களா? வயிற்று புறத்தில் சற்று வயிற்று கிட்டவே நெருங்கிது. சரிங்களா? அப்போ வாய் வெளியே பார்த்தா தெரியாது, ஆனால் வாய் கீழே இருக்குது. ஓகே பாருங்கள். ஸோ வயிற்றுப்புறத்தில் வாயை கொண்ட மாறுபாடடைந்த பிளக்காய்டு செல்களான பற்கள் பின்னோக்கி வளைந்திருக்கிறது. சரிங்களா? ஸோ வயிற்றுப்புறத்தில் வாய் காணப்படுது. அந்த வாயினுள்ளே பற்கள், அதாவது டீத், பற்கள் உள்ளது. அந்த டீத்து, அந்த பற்கள் எதிலிருந்து உருவாச்சுன்னு சொல்லி நீங்கள் உற்று நோக்குனீங்கன்னா பிளக்காய்டு ஸ்கேல்கள். சரிங்களா? பிளக்காய்டு ஸ்கேல்களின், அதாவது பிளக்காய்டு செதில்கள், பிளக்காய்டு செதில்களின் மறுவடிவமே ஸோ அந்த டீத். சரிங்களா? அந்த பற்களாகும். அந்த பற்கள் வரிசையாக அதனுடைய உடம்புக்குள்ள இருக்குது. இந்த பற்கள் சற்று பின்னோக்கி வளைந்துள்ளது. பாரு. ஸோ மாறுபாடு அடைந்த பிளக்காய்டு செதில்களான பற்கள் பின்னோக்கி வளைந்து காணப்படுகிறது. அதுக்கடுத்தது ஆற்றல் மிக்க தாடைகளை கொண்டவை. இதில் வந்து தாடைகள் இருக்குது. தாடை ரொம்ப வலுவானது, ஸ்ட்ராங்கான தாடைகளை கொண்டது. ரெண்டாவது, இவைகள் அனைத்தும் கொன்றுண்ணி விலங்குகள். கொன்றுண்ணி அப்படின்னா இது வந்து வேட்டையாடி சாப்பிடக்கூடியது. சரிங்களா? வேட்டையாடி சாப்பிடும். ஏதாவது விலங்கினங்கள் கிடச்சுன்னா வேட்டையாடி, உள்ளே எந்தெந்த மாதிரியான உயிரினங்கள் கிடைக்குதோ ஸோ அந்த உயிரினத்துக்கு ஏற்றவாறு தன்னுடைய வேட்டை பண்பை வெளிப்படுத்தி அதை கொன்று சாப்பிடக்கூடியது. ஆக கொன்றுண்ணி மீன்களாகும். ரெண்டாவது, சுவாசம் பார்த்தீங்கன்னா இலை வடிவ செவில்களால் சுவாசம் நடைபெறுகிறது. ஸோ இந்த உயிரிகளினுடைய சுவாச உறுப்பு செவில். அந்த செவில் என்ன வடிவத்தில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இலை வடிவம். ஆக இலை வடிவ செவில்களால் சுவாசம் நடைபெறுகிறது. இன்னொரு சிறப்பு என்னென்னா, ஸோ வெவ்வேறு மீன்களில் பார்த்தீங்கன்னா அந்த செவில் இருக்கு இல்லைங்களா, வெவ்வேறு மீன்களில் செவில் அமைப்பானது மேலே ஒரு மூடி கொண்டு மூடப்பட்டிருக்கும். செவில் மூடின்னு சொல்லுவோம். சுவாச உறுப்பாகிய செவிலானது செவில் மூடி அமைப்பினால் மூடப்பட்டிருக்கும். செவில் மூடி இங்கிலீஷில் ஓப்பர் குளம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த மீன்களில் செவில் காணப்படுது, இலை வடிவத்தில் செவில் இருக்கும். ஆனால் அந்த செவிலை பாதுகாக்கக்கூடிய செவில் மூடி ஓப்பர் குளம் இல்லை. அப்போ மொட்டையாக எப்படி இருக்குது, காது இருக்குது. சரிங்களா? ஸோ இவற்றில் என்ன கிடையாது, செவில் மூடி இல்லை. அதுக்கடுத்தது இதயம் பார்த்தீங்கன்னா ஈரறை இதயத்தினை கொண்டவை. ஈரறை அப்படின்னு மீன்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். மீன்கள்னு எடுத்துட்டாலே அதில் ரெண்டு அறைகள் தான் இருக்கும். அதாவது இதயத்துக்குள்ளே மேலறை கீழறை. மேலறையை வந்து ஆரிக்கிள்னு சொல்லுவோம், கீழறை வென்ட்ரிக்கிள்னு சொல்லுவோம். ஆக ரெண்டு அறைகள் மட்டுமே இவற்றில் காணப்படும். இல்லை, இரண்டு அறைகள் மட்டுமே கொண்டவைகள் இது. ஸோ இந்த மீன்கள், அதாவது முக்கியமாக இந்த மீன்கள் சிறந்த எடுத்துக்காட்டு. இரண்டு அறைகளை கொண்ட இதயத்தினை கொண்டவை. கூடவே கிட்னி பாருங்க, மீசோனெப்ரிக் சிறுநீரகம். மீசோனெப்ரிக் அப்படின்னா ஓரளவு வளர்ச்சி அடைந்த சிறுநீரகங்கள், கிட்னியை கொண்டவை. ஓகே, கூடவே சிறுநீரகத்தை கொண்ட கழிவு நீக்க மண்டலம் உடையவை. சரிங்களா? அதுக்கடுத்து கழிவு நீக்க பொருள் பார்த்தீங்கன்னா யூரியா. ஆக இவங்களை பார்த்தீங்கன்னா கழிவு நீக்க பொருள் பார்த்தீங்கன்னா யூரியா. சரிங்களா? அதனால் யூரியோடெலிக்னு சொல்லுவோம். அதாவது இந்த விலங்குகள்லேயே நிறையா மீன்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த மீன்கள் ஒவ்வொரு மீன் ஒவ்வொரு மாதிரியான கழிவு. சில உயிரினங்கள் அம்மோனியாவை வெளியேற்றும், அம்மோனியாங்கிற கழிவை வெளியேற்று. அம்மோனியாங்கிற கழிவு வெளியேறுனா அந்த உயிரினங்கள் அம்மோடெலிக்குன்னு சொல்லுவோம். சில உயிரினங்கள் பார்த்தீங்கன்னா யூரியாவை வெளியேற்று, அது யூரியோடெலிக்குன்னு சொல்லுவோம். சில உயிரினங்களில் சில மாறுபட்ட உயிரினங்களை கொஞ்சம் உயர்ந்த விலங்குகளை பார்த்தீங்கன்னா யூரிகோடெலிக்காக இருக்குது. யூரிகோடெலிக் அப்படின்னு என்ன அர்த்தம்னா யூரிக் அமிலத்தை வெளியேற்றக்கூடியவை. யூரிகோடெலிக் அப்படின்னு என்னது? யூரிக் அமிலத்தை வெளியேற்றக்கூடியவை. ஆக இந்த மாதிரி வெவ்வேறு வகையான கழிவு நீக்க பொருள் இருந்தாலும் கூட இந்த குருத்தெலும்பு மீன்களுடைய கழிவு நீக்க பொருள் யூரியா ஆகும். அதனால் யூரியாவை வெளியேற்றுகிறது. ஸோ யூரியாவை கழிவுப் பொருளாக வெளியேற்றுகின்றன. சரிங்களா? ரெண்டாவது, இந்த மீன்களை உடல் திரவத்தின் ஊடுகலப்பு அடர்த்தியின் சமநிலையை பராமரிப்பதற்காக தம் ரத்தத்தில் யூரியாவை சேமிக்கக்கூடியவை. சரிங்களா? இந்த உயிரினங்களுடைய ரத்தத்தில் பார்த்தீங்கன்னா யூரியா இருக்கும். இவ்வுயிரிகளின் ரத்தத்தில் யூரியா இருக்கும். அந்த யூரியா ஏன் வந்து அதனுடைய ரத்தத்தில் சேமிக்கப்படுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த யூரியா தான் அந்த உயிரின், அந்த மீன்களின் உடல் திரவத்தில் ஊடுகலப்பு அடர்த்தியின் சமநிலையை பராமரிக்கிறது. ஸோ அந்த யூரியா தான் அந்த குருத்தெலும்பு மீன்களுடைய திரவத்தில், உடல் திரவத்தில் ஊடுகலப்பு அடர்த்தியின் சமநிலையை பராமரிக்கிறது. ஊடுகலப்பு அடர்த்தியின் சமநிலையை பராமரிப்பதற்கு உதவுகிறது. சரிங்களா? அப்போ ரத்தத்தில் அதனால தான் என்ன பண்ணுது? யூரியாவை சேமித்து வச்சுக்கிறது. இப்போ ரத்தத்தில் யூரியா ஓரளவுக்கு இருந்துச்சுன்னா ஸோ அதனுடைய உடல் திரவத்தில் ஊடுகலப்பு ஒழுங்குபாடு சமநிலைப்படுத்தப்படுகிறது. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இவை அனைத்தும், இந்த மீன்கள் அனைத்தும் சரிங்களா, குட்டி ஈனக்கூடியவை, குட்டி போடும். சரிங்களா? என்ன பண்ணக்கூடியது? குட்டி ஈனக்கூடியவை. கூடவே உடல் வெப்பம் மாறும் விலங்குகள், பாய்க்லோதேம்னு சொல்லுவோம். சரிங்களா? தன்னுடைய உடல் வெப்பநிலையை மாற்றிக்கொண்டே இருக்கும். உடல் வெப்பநிலையை மாற்றிக்கொண்டே இருக்கும். தொடர்ச்சி என்ன பண்ணும்? உடல் வெப்பநிலையை அடிக்கடி, சரிங்களா, சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு. ஒரு இடத்துல வெப்பம் குளிர்ச்சியாக இருந்துச்சுன்னா ஸோ அதுக்கடுத்து தன் உடல் வெப்பநிலையை குறிக்கும். ஒரு இடத்துல வெப்பம் அதிகமாக இருந்துச்சுன்னா அங்கே வந்து வெப்பநிலையை மாற்றி. இப்போ தொடர்ச்சியாக சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உடல் வெப்பநிலையை மாற்றிக்கொண்டே இருந்தால், உடல் வெப்பநிலையை மாற்றிட்டே இருந்துச்சுன்னா அந்த உயிரிகள் நாம் என்ன சொல்லுவோம்னா உடல் வெப்பநிலையை மாற்றும் உயிரினங்கள், பாய்க்லோதேமிக் அனிமல்னு சொல்லுவோம்.
சரிங்களா? ஆனால் நம்மளே இதில் வர்றோம்னா ஹோமியோதெர்ம்ஸ், உடல் வெப்பநிலை மாறாத விலங்குகள். சரிங்களா? எங்கே எந்த சூழ்நிலையில் எவ்வளவு வெப்பநிலை வேறுபட்டாலும், குளிர்ந்தாலோ இல்லை வெப்பம் கூடினாலோ, எந்த சூழலிலும் நம்ம உடம்புல உடல் வெப்பநிலை மாறாமல் அந்த 36.9 இல்லை 8 7 இந்த மாதிரி அந்த ஒரு சூழ்நிலை சமமான அளவு பராமரிக்கப்படுகிறது. ஆக நம் உடல் வெப்பநிலை மாறாத விலங்குகள். ஆனால் இந்த விலங்குகள் உடல் வெப்பத்தை மாற்றிக்கொண்டே இருக்கும். அப்போ உடல் வெப்பம் மாறும் விலங்குகள் ஆகும். மேலும் ஆண் கமா பெண் உயிரிகள் தனித்தனிவை. சரிங்களா? ஸோ ஆண் உயிரி தனியாக வாழும், பெண் உயிரிகள் தனியாக வாழக்கூடியவை. சரிங்களா? ஆண் உயிரி பெண், ஆண் உயிரில் ஆண் இனப்பெருக்குறுப்பும் பெண் உயிரில் பெண் இனப்பெருக்கும், ஆண் பெண் உயிரிகள் தனித்தனியாக உள்ளன. இதில் ஆண் மீன்கள், இதுவும் ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆண் மீன் இருக்கு இல்லைங்களா, இந்த குருத்தெலும்பு மீன்களுடைய ஆண் மீன்களின் இடுப்பு துடுப்பில், பர்டிகுலர் இடுப்பு துடுப்பில் அகக்கருவுறுதலுக்கு உதவ, இன்டர்னல் ஃபெர்டிலைசேஷன், அகக்கருவுறுதல். அகக்கருவுறுதல்னா பெண் உயிரின் உடம்புக்குள்ள கருவுறுதல். அந்த விந்து செல் அண்டசெல் இணையுது இல்லைங்களா, விந்து செல் அண்டசெல் வந்து பெண் உயிரின் உடம்புக்குள்ளே நடந்ததுன்னா அகக்கருவுறுதல். அப்போ அகக்கருவுறுதல் நடைபெறுவதற்கு ஏதுவாக உதவுவதற்காக புனர் உறுப்பு, சரிங்களா, ஒரு குறிப்பிட்ட அந்த இனப்பெருக்க உறுப்பு புனர் உறுப்பு காணப்படுகிறது. சரிங்களா? எடுத்துக்காட்டு பாருங்க, எடுத்துக்காட்டு ஸ்கோலியோடான். சரிங்களா? ஸ்கோலியோடான் சுறா மீனுன்னு சொல்லுவோம். ட்ரைகான் கொட்டும் திருக்கைன்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது பிரிஸ்டிஸ் ரம்ப மீன். இதெல்லாம் உண்மையான பார்த்தாங்களா? இங்கே பாருங்க, சுறா மீனை பாருங்க, அப்படி பாருங்க, இது சுறா மீன். அதுக்கடுத்து ரம்ப மீன், ரம்ப மாதிரியே இருக்குது பாருங்க, பாருங்க ரம்ப மாதிரி ரம்ப மீன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ இது எனக்கு திருக்கை மீன், பிரிஸ்டிஸ் இல்லைங்களா, எப்படித்தானே? ஸோ பிரிஸ்டிஸ்ன்னு சொல்லுது. ஸோ பார்த்தீங்களா? ஸோ இவைகள் எல்லாமே சிறந்த எடுத்துக்காட்டுகள் இந்த குருத்தெலும்பு மீன்களுக்கு. ஸோ இதில் வந்து குருத்தெலும்பு மட்டும்தான் இருக்குது. ஆக இன்றைய டீச்சிங் ஏரியா டாபிக் வந்து முடிஞ்சது. ஸோ அடுத்த கிளாஸில் புதிய வீடியோ சந்திக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். Thank you, keep வாட்சிங்.